Nee Naan Kaadhal சீரியலில் ஜோசியர் அப்படி சொன்னதுனால வந்து ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணம் நடக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் ஆகாஷ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடிவுக்கு ஒத்துக்கவே இல்லை. நான் அணுவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு விடாபிடியாக இருக்கிறாப்புல. ஆனால் அணுவும் சரி அணுவோட ஃபேமிலியும் சரி அங்கேருந்து இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா ராகவ் கிட்ட பயங்கரமாக புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. நான் அணுவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஜோசியக்காரரை இப்படி சொல்ல சொன்னதே சுந்தரி தான். சுந்தரியும் முரளியும் பிளான் பண்ணி தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நின்னதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஜோசியக்காரரை நம்ம பிளான் பண்ண பிரகாரம் அவரும் சொல்லிட்டாரு பணத்துக்கு ஆசைப்பட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி வந்து ஒரு ட்ராமாவாக ஆரம்பிக்கிறாங்க. நேராக போயிட்டு ராகவ் காலில் விழுந்து இன்னும் 2 மாதத்தில் ஆகாஷுக்கு கல்யாணம் நடக்கணும், அப்படி இல்லைன்னா கல்யாணமே நடக்காதுன்னு ஜோசியர் சொன்னார் இல்லையா, நீ தான் சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஆனால் நம்ம ஆகாஷ் இருந்துக்கிட்டு முடியவே முடியாது, நான் அணுவை தவிர வேறு யாரையும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஜாதகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு போயிட்டு வெளியில் போட்டு கொளுத்திடுறாப்புல. இதை அபியும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடானா நம்ம சுந்தரி ஆகாஷ் மேலே தண்ணியை ஊற்றி இதோட தலைமுழுகிடுன்னு வேறைய சொல்கிறாங்க. இப்போ நம்ம அபியும் ராகவும் தனியாக மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ நீ எப்படியாச்சும் அணுவை அழைச்சிக்கிட்டு வந்து நம்ம ஆகாஷுக்கு புத்திமதி பண்ண சொல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. சரி நான் அணுவை அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் கிளம்பிடுறாங்க. நேராக போயிட்டு அபியும் அணுக்கிட்ட வந்து நடந்ததை எல்லாமே சொல்கிறாங்க. சரி நான் ஆகாஷை மீட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு அணுவும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கே தெரியும்ல.